மனித மொழிகளில் சில பக்கங்கள் அழகு பேசும், சில பக்கங்கள் வரலாறு சொல்லும். ஆனால் சில பக்கங்கள் மட்டும் இரத்தத்தால் எழுதப்படும். மே பதினெட்டு ஈழத் தமிழரின் இரத்தத்தில் எழுதப்பட்ட சத்தியம். அது தூரத்தில் இருந்து பார்த்த வரலாறு அல்ல, நம்முள் எச்சரிக்கையாக எரிகின்ற உண்மை. மனம் தாங்க முடியா வலியின் மேடை. மொழியற்ற குழந்தைகள், கண்ணீர் ஆற்றிலான அம்மாக்கள், நொந்த நெஞ்சுடன் மண்ணோடு சாய்ந்த தந்தைகள். அந்த நாள் ஈழம் சாகும்போது உலகம் உறங்கிக் கொண்டிருந்தது. நாம் நம்மை மறந்தால் வரலாறு நம்மை மறந்துவிடும். மே பதினெட்டு இனவழிப்பை நினைவு கூரும் நாள். நியாயம் தேடும் பயணம் இன்னும் முடியவில்லை.